யோ, இவள ஸ்கூல் அனுப்ப வேண்டாம், அவங்க அப்பா கிட்ட சொல்லிவிடு.
ஏன் என்னாச்சு?
டீச்சர் போன் பண்ணி என்ன திட்டுறாங்க.
இந்த புள்ளைய வளர்த்ததுக்கு ரெண்டு தென்னம்புள்ளைய வளர்த்திருக்கலாம்.
என்னம்மா பண்ண?
எங்க அத்தைக்கு ரெட்டை குழந்தை பிறந்திருக்கு, அத பார்க்க போனேன். அது தப்பா?
தப்பு இல்லம்மா, இதுக்கேண்டி திட்டுற?
அதுக்கு ஏன் 2 நாள் லீவ் போட்டான்னு கேளியா?
சித்தப்பா, பிறந்தது ரெட்டை குழந்தை. முத நாள் ஒரு குழந்தைய பார்க்க போய் லீவ் போட்டேன், அடுத்த நாள் இன்னொரு குழந்தைய பார்க்க போய் லீவ் போட்டேன்.
இததான் டீச்சர் கிட்ட சொன்னியா?
ஆமா சித்தப்பா.
இதுக்கு உன் சித்தப்பா செத்து போயிட்டான்னு லீவ் போட்டுக்கலாம்டி.
ஏமா, இந்த ஊர்லயே அதிகமா படிச்ச பொண்ணு நீதானா?
ஆமா, வெளியூருக்கு அனுப்பி படிக்க வச்சாரு எங்க அப்பா.
Is it?
S.
அப்படி என்னமா படிச்சிருக்க?
4ஆம் கிளாஸ்.
என்னையா அது?
வெள்ளரி பிஞ்சிடி.
எதையாவது தின்னுகிட்டே இரு, வெயிட்ட குறையா, அப்பதான் பாக்க நல்லா இருக்கும். தீவனம் திங்காம எங்கடா போற?
நானும் வெயிட்ட குறைக்க போறேன்.
வெளுத்து விடுவேன். அது என் புருஷனுக்கு சொன்னேன், நீ வெயிட்ட ஏத்துடா.
இது என்னடி நியாயம்? உன் ஆளு வெயிட்ட குறைச்சு பார்க்க நல்லா இருக்கணும், என் ஆளு வெயிட்ட ஏத்தி வீணா போணுமா?
அவன் வெயிட்ட ஏத்துனாதான் நீ நல்ல விலை கிடைக்கும்.
அப்ப உன் புருஷனை நல்லா விலைக்கு விக்க வேண்டியதானே?
வாய மூடி, ரொம்ப ஓவரா பேசுற.
நீ வாய மூடிட்டு இருந்தா அந்த பிரச்சனையே வந்திருக்காதுடா.
வெள்ளரிக்காய் திங்க போனது ஒரு குத்தமா?
அவளுக்கு கொடுக்காம தின்னதாண்டா குத்தம்.
இந்தாடி.
நான் ஒன்னும் அலையலடி.
போய் தொலைடி.
போடி.
என்னடி திங்கிற?
நெல்லிக்காடி, இதை தின்னுட்டு தண்ணி குடிச்சா இனிக்கும்.
கொஞ்சம் குடுடி, கொத்தி பாக்குறேன்.
பக்கத்து கொல்லையில அரளிக்காய் காய்ச்சிருக்கு, போய் கொத்தி பாரு.
அவ்வளவு கொழுப்பா உனக்கு?
போடி.
போறான் பாரு கொப்பர தேங்காய். என்ன உணர தேடுற?
இந்த கட்டில ஒரு நெல்லிக்காய் வச்சிருந்தா காணும்டா.
ஏண்டா நெல்லு கேட்டா வாங்கி தர மாட்டேன், நெல்லிக்காய் மட்டும் எப்படிடா வாங்குன?
டேய், ஒரு குரங்கு கடிச்சு பார்த்துட்டு நல்லா இல்லைன்னு தூக்கி போட்டுச்சு. அத ஒரு காக்கா கவ்விட்டு போச்சு. அதுகிட்ட இருந்து நம்ம நாயி புடுங்கிட்டு வந்து கொடுத்துச்சு. முளைக்க போடலான்னு விதைக்கு எடுத்து வச்சிருந்தேன், இப்ப காணும்.
இப்பதான்டா நிம்மதியா இருக்கு. மேடம், நீங்க போய் தண்ணிய குடிங்க, நல்லா இனிக்கும்.
சித்தி பாத்தியா, எங்க ஸ்கூல்ல கொடுத்தாங்க.
இது நீ வாங்குனதா?
ஆமா சித்தி.
சூப்பர் டி, உன்னை நினைச்சா ரொம்ப பெருமையா இருக்கு. உனக்கு என்ன வேணும் கேளுடி.
எனக்கு ஒண்ணும் வேணாம் சித்தி, அம்மா தான் வாங்கிட்டு காட்டிட்டு வர சொன்னுச்சு.
அப்படியா? ரொம்ப சந்தோஷமா இருக்குடி.
போதுண்டி போடி. உன் சித்தி கிட்ட ஏண்டி காட்ட சொன்னாங்க?
நான் மெடல் வாங்கிட்டேன்னு ஒரு ஒரு வீடா சொல்ல முடியாதுல்ல, எங்க சித்தி கிட்ட சொன்னா ஊருக்கே தெரிஞ்சிடும். அதான்.
நான் சிரிக்கிறேன் சிரிக்கிறேன், <laughs> சிரிப்பு வல்ல நான் அழுகிறேன் அழுகிறேன், அழுக வல்ல. ஓனர் பொண்டாட்டி சீக்கிரம் வாடி.
இவளுக்கு வேற வேலையே இல்ல. யாரா நீ? என்னடா பண்ணிட்டு இருக்க?
சாரிக்கா, சாப்பாட்டுக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதான் தெரியாம கோழியை திருட வந்தேன்.
சாப்பாட்டுக்கு வழி இல்லனா சாப்பாட திருட வேண்டியதானே, எதுக்குடா கோழிய திருடுற?
என்னப்பா அக்கான்னு சொல்லி ஃபீல் பண்ண வச்சுட்ட. நான் பணம் தரேன்ப்பா, போய் சாப்பிடு. கோழிலாம் வேணாம்ப்பா, உன்னால சமாளிக்க முடியாது.
ஆமா, சாணி அள்ளியே செத்துருவ.
இந்தாப்பா பணம். தம்பி, பணம் சம்பாதிக்க 1000 வழி இருக்கு அப்படின்னு ஒரு புத்தகம் இருக்கு, அதை வாங்கி படிச்சு பொழைச்சிக்கப்பா.
அந்த புத்தகத்தை எழுதுனதே நான் தான்.
அப்புறம் ஏன்டா திருட வந்த?
அந்த 1000 வழியில இதான் முதல் வழி.
அந்த கீரி மண்டைய விடாதடி.
ஏண்டி சோகமா இருக்க?
நாட்டுக்கோழி சாப்பிடணும் போல இருக்கியா?
அதான் நம்ம பண்ணையிலே இருக்க, அடிச்சு ஆக்க வேண்டியதானே.
நம்ம பண்ணையில ரேட்டு ரொம்ப அதிகமா இருக்கியா?
பரவாயில்ல, இந்த அறிவாளியால நமக்கு ஆயுள் அதிகமா இருக்கு.
சரிம்மா, உடம்ப பாத்துக்க, நான் நாளைக்கு பேசுறேன்.
ஏண்டி உங்க அப்பா கிட்ட எல்லாம் பேச மாட்டியா?
அவரு ரொம்ப பிஸிடி, அவரை பார்க்கணும்னா மக்கள் கியூல நிக்கணும்.
என்னடி சொல்ற, அவ்வளவு பெரிய ஆளா?
ஆமாண்டி, ரேஷன் கடையில மண்ணெண்ணெய் ஊத்துறாரு.
குந்தாணி, கேட்டது ஏன் தப்பு தாண்டி.
சித்தி, இந்த நல்லவங்க எல்லாம் ஏன் சீக்கிரமா சாவுறாங்க?
அது ஏன்டி என்கிட்ட கேக்குற? கடவுள்கிட்ட போய் கேளு.
அதுக்கு ஏண்டி கடவுளே என்கிட்ட கேளு.
சரி சொல்லு.
உங்க வீட்டு ரோஜா செடியில 10 பூ இருக்கு, நீ எந்த பூவை பறிப்ப?
எது நல்லா இருக்கோ அதை தான் முதல்ல பறிப்பேன்.
அப்படிதாண்டி கடவுளும் நல்லவங்களதான் முதல்ல தூக்குவாரு.
இப்ப எந்த நல்லவங்கடி செத்தாங்க?
அவன் ஆளுதான் சித்தி, பக்கத்து கொள்ளக்காரங்கிட்ட மாட்டிக்கிட்டா.
என்னடி சொல்ற எலிமண்டா?
அவன் ஆளு ஒண்ணு அவ்வளவு நல்லவல்லடி.
நீ ரொம்ப நல்லவதாண்டி.
பாத்தியா, தப்புச்சிட்டா?
எதுக்குப்பா ரெண்டு பேரையும் உத்து பார்த்துட்டு போற?
இவங்க ரெண்டு பேரையும் பார்த்துட்டு போனாதான் எனக்கு அதிர்ஷ்டம்.
நம்ப முடியலையே.
சித்தப்பாவுக்கு நம்ம மேல பொறாம சித்தி.
அதை விட கோழிக்கு தாண்டி வயித்தெரிச்சல்.
அது எப்படிப்பா இவங்கள பார்த்தா அதிர்ஷ்டம் அடிக்குது?
ஏண்டா ரெண்டு கழுதையும் ஒன்னா பார்த்தா அதிர்ஷ்டம் அடிக்காதா?
இப்ப புரியுது.
அது இல்ல, போன வாரம் இவங்கள பார்த்துட்டு போனேன். எங்க தாத்தா செத்து போயிட்டாரு, சொத்து எனக்கு வந்துருச்சு.
சரி, இப்ப எதுக்குப்பா பார்த்துட்டு போற?
சொல்ல மாட்டேன்.
நீ சொல்லவே வேணாம், எங்களுக்கு இது போதும்டா போடா.
உன்கிட்ட ஒரு கணக்கு கேட்கவா?
கேளு சித்தி, நான் கணக்குல புலி.
பாத்துடி, கடிச்சு விடாத.
100 ரூபாயில எத்தனை தடவை 25 ரூபாய கழிக்க முடியும்?
ஒரு தடவை தான் சித்தி.
இதான் கணக்குல புலியா?
ஆமா சித்தி, 100 ரூபாயில 25 ரூபாய கழிச்சா 100 ரூபாய் 75 ரூபாயா குறைஞ்சிடும்ல.
என்னடி ஆச்சு?
யோ, இவளுக்கு சின்ன கணக்கு கூட தெரியல.
நான் கரெக்டா தான் சொன்னேன்.
எங்கடி சொன்ன?
இருடி நான் கேக்குறேன்.
கேளு சித்தப்பா, நான் கணக்குல புலி.
உன் கையில 10 ஆப்பிள் இருக்கு, அதுல 2 ஆப்பிள சாப்பிட்டுட்டேன், மீதி எத்தனை இருக்கும்?
10 ஆப்பிள் தான் இருக்கும்.
எப்படி நீ 10 இருக்கும்?
ஆமா சித்தி, என் கையில 8 ஆப்பிள், என் வயித்துல 2 ஆப்பிள் இருக்கும்.
அந்த புளிய சாம்பார்ல போட்டு கரைச்சு விடுடா. என்ன கோரப்புல்லு கோவமா வருது?
எதுக்குடி எறும்பெல்லாம் புடிச்சிட்டு வந்து உங்க அப்பா மேல விட்டியா?
சக்கரை குறைய மாட்டேங்குதுன்னு அவர் தான் சித்தி புலம்பிட்டு இருந்தாரு, அதான் எறும்பு புடிச்சிட்டு போய் விட்டேன்.
இவ அப்பா எமன்கிட்ட தப்பிச்சாலும் இவகிட்ட தப்பிக்க முடியாது போடி.
என்னடி முட்டை போட்டியா?
மூடிட்டு போடா.
எதுக்குடி கோவமா இருக்க?
இங்க வாடா கொஞ்சம்.
ஏன்டி இப்படி பேசுற?
உன் பொண்டாட்டி பேசுனது அப்படிடா.
அவ என்ன சொன்னா?
ஏண்டி நீ முட்டை போட்டு அதை எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சு அப்புறம் 21 நாள் நீ அடக்காத்து குஞ்சு பொரிச்சு அந்த குஞ்சை நாங்க விக்கிறதுக்கு நீ முட்டைக்கு பதிலா நேரடியா குஞ்சா போட்டுடு.
ஏண்டா இவன் மட்டும் 10 நாளையா புள்ள பெத்தா? 10 மாசம் கழிச்சு தானே புள்ள பெத்தா? அறிவு இருக்கிறதுல.
ச்சே, இந்த பக்கத்து வீட்டுக்காரி ஏன் தான் இப்படி இருக்காளோ?
அவ என்னடி பண்ணா?
டெய்லியும் அவ மாமியார திட்டிக்கிட்டே இருக்கா. அதை பார்க்கும் போதெல்லாம் ரொம்ப கஷ்டமா இருக்குடி.
சரி விடு, வருத்தப்படாத. நீ உன் மாமியார திட்ட மாட்டியாடி?
திட்ட மாட்டேன்டா.
பரவாயில்லடி, மாமியார் மேல ரொம்ப பாசமா இருக்க.
பாசமா? அட போடா, அவங்களுக்கு காது கேட்காது, திட்டியும் வேஸ்ட், எதுக்கு எனர்ஜி வேஸ்ட் பண்ணிக்கிட்டு.
கட்டையில போறவள இதுக்குதான் கஷ்டமா இருக்குன்னு சொன்னியா? ஏண்டி சோகமா இருக்க?
காலையிலேயே பக்கத்து வீட்டு தாத்தா திட்டிவிட்டாருடா.
ஏன்?
அவருக்கு 60வது கல்யாணமா பத்திரிக்கை வைக்க வந்தாரு. பொண்ணு எந்த ஊரு, சொந்தத்துல கட்டுறீங்களா வெளியில கட்டுறீங்களான்னு கேட்டேன். அதுக்கு போய் திட்டிட்டு போறாரு.
உன்னெல்லாம் திட்டி இருக்க கூடாதுடி.
அதுக்கு.
திருச்சியில ஓட விட்டு திண்டுக்கல்ல உதைச்சிருக்கணும்.